லாபம், வெற்றி அது சாத்தியம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மார்க்கெட்டிங் நன்றாக இருக்குது. ஏற்கனவே பாலாஜி பிளான்ல சக்சஸ் ஆனதுனால தானே லட்சுமி பிளானுக்கு பணம் கட்டுறாங்க. வண்டி வாகனங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்குது. உங்களுடைய மனோதைரியம் குறையும். அப்போ நீங்க தியானம் பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க, தைரியம் குறையற கூடாதீங்க. நீண்ட கால வாழ்க்கையில் ஒன்றும் தொந்தரவு இல்லை. அறிவு திறமையெல்லாம் நல்லா தான் வேலை செய்யுது. அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்து வாழ்க்கை எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா லாபத்தை அதிகப்படுத்தலாம். கண்டிப்பாக இந்த அறுபத்தஞ்சு நாள் முயற்சி பண்ணீங்கன்னா அதிக பணம் கிடைக்கும். லட்சத்தில் ஒருத்தராக மாற்ற முடியும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. மேசராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ராகு கும்பராசியில ஐநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் இருக்க போறாரு. கேது சிம்மராசியில மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஐநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் மேசராசி எப்படி வாழ போறாங்க பியூட்டிஃபுல்லா சொல்ல போறேன், ரொம்ப பயன்படும். உதாரணத்துக்கு லாபஸ்தானத்து ராகு கிரேட், அதே டைம்ல புத்திரராசி கேது இருக்காரு, ஏழரை சனி என்ன பண்ணுவார், எல்லாம் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நான் சொல்ற மாதிரி நடக்கணுங்கிறதா என்னுடைய ஐடியா. அப்போ நாலு பாட்டா பிரிக்கிற ஐநூத்தி அறுபத்தாறு நாள்ல, அதாவது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து ராகு குருசாரத்துல குரு பார்வை பியூட்டி, அது கேதுவை கண்ட்ரோல் பண்ணுது, சனியை கண்ட்ரோல் பண்ணுது எனக்கு தோணுது. அந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கு ஒரு பலன். அதன் பிறகு நவம்பர் இருபத்தி மூணுல இருந்து நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு குரு வக்கரமா இருக்காரு, ராகு ராகு சாரத்துல இருக்கிறாரு, கேது வந்து சுக்கிரன் சாரத்துல இருக்காரு, சனி ஆஸ் யூஷுவல் நேர்கதியில விரைச்சனியை பியூட்டிஃபுல்லா அது தப்பா நடத்திட்டு இருக்காரு. இப்போ அந்த நூத்தி இருபத்தி ஆறு நாள் எப்படி இருக்கும்? அதன் பிறகு ஒன்ஸ் அகெயின் குரு வந்து அது வந்து மார்ச் இருபத்தி ஒன்பது டு ஜூன் ரெண்டு அந்த அறுபத்தைந்து நாட்கள் பியூட்டிஃபுல்லாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைம் நான் சொல்கிறேன். காரணம், குரு குரு சாரத்தில், கேது கேது சாரத்தில், ராகு ராகு சாரத்தில், சனி சனி சாரத்தில் அந்த நெக்ஸ்ட் இயர் மார்ச் இருபத்தொம்பதுலேருந்து உங்களுக்கு ஜூன் ரெண்டு வரைக்கும் கடைசி காலம் குரு பேச்சு நான்காம் வீட்டில் ஜூன் ரெண்டு டு உங்களுக்கு டிசம்பர் ஐந்து நூற்றி எண்பத்தாறு நாட்கள். அப்போ நாலு பாட்டை பிரிக்கிறேன். முதல் பாட்டுக்கு நான் வரேன். இந்த முதல் பாட்டில் நண்பர்களே, குரு பார்வை ராகுக்கு, ஐந்தாம் வீட்டில் கேது சூரியன் சாரம் சுக்கிரன் சாரம் தவறு, சனி ஏழரை சனி ஆஸ் யூஷுவல் அவர் அப்படியே தொடர்ந்து அடிக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் நீங்க கேட்டீங்கன்னா, ஒன்று நிச்சயம் லாபம் வெற்றி அது சாத்தியம். ஒரு சைடில் சனி ஏழரை சனி உங்களை பணத்தில் அடிக்கிறாரு, கண்ணா புண்ணான்னு செலவு பண்றாரு, டைம் வேஸ்ட் ஆகுது, பணம் வேஸ்ட் ஆகுது, வாழ்க்கை முறை சரியா இல்லைன்னு உங்களுக்கு தோணுது. இது ஒரு வகை. இன்னொரு வகையில் நீங்க கேட்டீங்கன்னா, குழந்தைங்க பெயர் புகழ் மரியாதை அது ஷேக்கியா இருக்குது, உடம்பு மனசும் துவண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், உங்களுக்கு ஏழரை சனின்னா என்னன்னு அர்த்தம் ஆரம்பிச்சிருக்குதுன்னா, உச்சந்தலையில சனி இறங்கிட்டார். இந்த கழுத்து வரைக்கும் முதல் ரெண்டரை வருஷம் விரைய சனி, நம்ம தலையில ஜென்மச்சனி, கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் ஜென்மச்சனி, அது மேசராசியில சனி வர்றது. தலையில் இருக்கிறது மீனராசி, இந்த உடம்புல இருக்கிறது மேசராசி. ஐந்து வருடம் கழிச்சு ரிஷபராசி சனி பாதச்சனிங்கிறது கால் வழியா அது வெளியில போயிடும். இதுதான் ஏழரை சனி. அப்போ இப்போ முக்கியமான விஷயத்துக்கு உங்களுக்கு சனி பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த முக்கியமான விஷயங்களை பணம், செலவு, நேரம் இதெல்லாம் பொருந்தும், உடம்பு மனசும் கூட. இப்போ அதை தவிர ராகுக்கு குரு பார்வை, நான் அதை ஹைலைட் பண்ண விரும்புறேன். அப்போ கரெக்டா திட்டம் போடுறீங்க, திட்டம் போட்டு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு பாக்குறீங்க. வேறு ஜாதி மத மொழி உங்களுக்கு லக்கியா இருக்கு. வேற இடத்துக்கு போனீங்கன்னா நல்லா இருக்கு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மார்க்கெட்டிங் நன்றாக இருக்குது. வண்டி வாகனங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்குது. புது நண்பர்கள், புது பார்ட்னர்ஸ், புது இன்வெஸ்டர்ஸ் ஒத்துழைக்கிறாங்க. நீங்க ஆடிட்டர், அட்வொகேட், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே செகண்ட் ஒப்பீனியன் மாதிரி திரும்ப திரும்ப ரீகலெக்ட் பண்ணுங்க, அவங்க சரியானவங்க தானான்ட்டு யோசிச்சு யோசிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக லாபம், வெற்றி, வெகுமதி. அது என்ன லாபம், வெற்றி, வெகுமதினா பதினொன்றாம் வீட்டுக்கு மூணு காரத்துவம் லாபஸ்தானத்துக்கு. பதினொன்றாம் வீட்டில் தான் ராகு, குரு பார்வை. அது வந்து லாபம்னா பிசினஸ்ல கிடைக்கிற லாபம், தனிப்பட்ட வாழ்க்கையில் கிடைக்கிற லாபம். வெற்றி அப்படின்னா தொட்டதெல்லாம் தொடங்குறது. வெகுமதினா கடவுள் ஆசீர்வாதம், அன்பளிப்பு. அப்போ டெஃபினட்டா உங்களுக்கு பணம் கிடைக்குது, லாபம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, கடவுள் ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னு சொல்லுது அந்த குரு பார்வை பெற்ற ராகு. ஆனா இதுல மற்றதையும் கவனிக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் மூன்றாம் வீட்டில் குரு இருந்தா என்ன பலன் உங்களுக்கு தெரியுமா? தைரியம் குறையும், உங்களுடைய மனோதைரியம் குறையும். அப்போ நீங்க தியானம் பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க, தைரியம் குறையற கூடாதீங்க. பயப்பட்டா தான் தைரியம் குறையும், பயப்படக்கூடாது. தைரியமா இருங்க, ரிலாக்ஸா இருங்க, ஈஸியா இருங்க, கேஷுவலா இருங்க. மனதை சும்மா விட்டுட்டாலே மனசு ஜெயிச்சிடும். அது உங்களுக்கு தெரியுமா? நான் என்னுடைய வீடியோ நீங்க பார்க்கல கிடைக்கிற ப்ளஸ் பாயிண்ட் தான் நம்புகிறேன். இந்த மனசு டெக்னிக்கெல்லாம் கத்துக்க வேண்டியதில்லை. பெரிய அறிவாளிகளை இந்த உலகத்துல ஜெயிக்கல. பெரிய பெரிய அறிவாளிக பணக்காரன்கிட்ட வேலை செய்யறானுங்க. அந்த அறிவாளிகிட்ட என்ன சொன்னாலும் அடிமையாக வாழ்ந்து பழகியிருப்பான். நான் நிறைய பேர்த்துட்டு பழகுறேன். எத்தனை பேசுனீங்கனாலும் அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் சம்பளம் கிடைக்குது. அந்த சம்பளம் போதுமானதாக இருக்குது, பாதுகாப்பை தருது. அதை தவிர யோசிக்க மாட்டாங்க. பாசும்பாங்க, சிஇஓம்பாங்க, எம்டிம்பாங்க. அந்த எம்டி யாருன்னு பார்த்தினாங்க உலகத்திலே எல்லா கெட்ட வழக்கமும் உள்ள முட்டாளாக இருப்பான். காரணம் என்னன்னா அதிர்ஷ்டக்கார முதலாளியாக இருக்கிறான், அதிர்ஷ்டம் இல்லாதவன் தொழிலாளியாக இருக்கிறான். அப்போ இந்த மனதை பக்குவப்படுத்துறது ஒரு கலை. ஏற்றுக்கொள்ளுங்கள் நல்ல கருத்தை. நான் சொல்ல நல்ல கருத்து என்ன தெரியுமா? உங்க மனதை டிஸ்டர்ப் பண்ணா விட்டாலே அது ஜெயிச்சது தெரியுமா உங்களுக்கு? மனது ஆள் மனது இருக்குல்ல, ஆள் மனது வெளி மனது மாதிரி லட்சம் மடங்கு பவர்ஃபுல்லானது. அந்த ஆள் மனதை போய் நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆள் மனதை தொந்தரவு பண்றதுன்னா என்ன? நெகட்டிவா நினைக்கிறது, நெகட்டிவா பேசுறது, தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறது, அடுத்தவங்களை தொந்தரவு பண்றது, பொய் பேசுறது, ஏமாத்துறது, கோபப்படுறது, தோல்வி மனப்பான்மை வச்சுக்கிறது, குற்றம் கண்டுபிடிக்கிறது, குற்றம் காணுதல் ஏழ்மை, குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. அப்ப இந்த மாதிரி இருக்கிறனால நம்ம தோத்து போறோம். அப்ப உங்க மனசை நன்றாக வைத்துக் கொண்டால் ராகு லாபத்தை தர்றார். அதற்கு அடுத்து நீங்க கேட்டீங்கன்னாங்க உங்களுக்கு சரி தவறா போனா என்ன போகும்? குழந்தையும் சரியா வர மாட்டாங்க, சொன்ன வச்சு கேட்க மாட்டாங்க, மனைவி இப்படி அப்படி ஓரளவுக்கு நல்ல நல்லா சொன்ன வச்சு கேட்கலாம், அல்லது அவங்களும் சேர்ந்து ஊதாரித்தனமா செலவு பண்ணலாம். நண்பர்களும் அப்படித்தான். அதே மாதிரி நீண்ட கால வாழ்க்கையில் ஒன்றும் தொந்தரவு இல்லை. அறிவு திறமையெல்லாம் நல்லா தான் வேலை செய்யுது. ஆனா உடம்பு கெடுது, மனசு கெடுது. கொஞ்சம் வந்து நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது. கொஞ்சம் வந்தா நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது.
அதனால தான் சொன்ன செகண்ட் ஒப்பீனியன் வாங்க. எதாக இருந்தாலும் உங்கள் நண்பரை பற்றி ஒரு எஸ்டிமேட் பண்ணுறதா கூட ரெண்டு வாரம் மூணு வாரம் கழிச்சு முடிவு பண்ணுங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, சந்திரன் வந்து கெட்டவன், ஈரோடு சந்திரன் என்னென்ன வகையில் கெட்டவன்னு ஒரு பேப்பரில் எழுதுங்க, ஜோப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு வாரம் கழிச்சு அல்லது அடுத்த ஒரு நாலு நாள் ஒரு வாரம் கழிச்சு சந்திரன் எந்தெந்த வகையில் நல்லவன் எழுதுங்க, அதையும் ஜோப்பில் வச்சுங்க. மறுபடியும் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுங்க. மூணாவது வாரம் எடுத்து பாருங்க, ரெண்டு பேப்பரையும் சீர்தூக்கி பாருங்க, அவன் நல்லவனா கெட்டவனா. அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்து வாழ்க்கை எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு பயன்படும் நண்பர்களே. இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு போறேன். அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்றதா, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்கள் உங்களுக்கு வரட்டும் பாருங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் மனசை பத்தி சொன்ன பார்த்தீங்களா, நம்ம மனசு இருக்கே ஒண்ணுமே பண்ணலினாலே ஜெயிச்சிரும். அதை நீங்க டிஸ்டர்ப் பண்ணா முட்டிங்கனாலே அது உங்களை பணக்காரன் ஆக்கிரும். நம்ம மனசு ஆள் மனது இருக்குல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா ஆள் மனதோடையும் டச்சில் இருக்கும். இந்த நாட்டு பிரைம் மினிஸ்டரோட டச்சில் இருக்கும், நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டரோடையும் டச்சில் இருக்கும். ஆனா செய்தியை அங்க செலுத்துற சக்தி அதுக்கு இருக்காது. செய்தியை கொண்டு போய் சேர்த்துற சக்தி என்னன்னா அவ்வளவு நம்பிக்கைக்குரியவராக நீங்க இருக்கணும், நம்பிக்கையானவனாக இருக்கணும், தைரியமா இருக்கணும், மன தெளிவோடு இருந்தீங்கன்னா உங்களால மிகப்பெரிய மனிதர்களுக்கு மனதில் செய்தி அனுப்ப முடியும். டெலிபதி ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆயிருவீங்க. இப்ப இதே சிங்கப்பூர்ல தப்பு பண்றவன் வந்தானா தப்பு பண்றவனோட போய் சேர்ந்துக்குவான், இதே சிங்கப்பூர்ல நல்லவன் வந்தானா நல்லவனோட சேர்ந்துக்குவான், இதே சிங்கப்பூர்ல புத்திசாலி வந்தானா புத்த புத்திசாலியோட சேர்ந்துக்குவான். ஒத்தது ஒத்தது இருக்கும். அப்ப இந்த மாதிரி என்னுடைய வீடியோ மூலமாக அருமையான மன ரீதியான கருத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஜாதகம்னா பக்கா ஜாதகம் தம்பி. இங்க பாருங்க, என்ன எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு, இப்போ இந்த கிரகநிலை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன பேசுன கிரகநிலை, இப்போ வானத்துல கிரகங்கள்லாம் எப்படிலாம் இருக்காங்க இந்த மொத்தம் ஒன்றரை வருஷத்துக்கு, அது அதை தவிர இதற்கும் அடுத்து நான் பேச போற பலன், இந்த மாதிரி நான் வந்துங்க ஒரு ஜோதிட கருத்து சொன்னேன்னா தெளிவாக உங்களுக்கு அது அப்பளுக்கு இல்லாத ஜோதிடர் கருத்தா உங்களுக்கு. ஸோ என்னோட டிராவல் பண்ணாங்க, ஜாதகத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற பலன் எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தும். இருபது பர்சன்டேஜ் பொருந்தலைன்னா நீங்கள் ஜோ நல்ல அஸ்ட்ராலஜர் போய் பாருங்கள் பக்கத்தில். ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கும் நான் சொல்கிற கோச்சார பலனுக்கு வித்தியாசம் இருக்குது. ராசி பலன் வேற, லக்ன பலன் வேற. ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை, பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாச லக்னம் மாறும், தலைவிதி மாறி போயிடும். அப்போ பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை தலைவிதி மாறுதுன்னா எழுபது கோடி பேருக்கு பொதுவான ஒரு பலன் மாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே நண்பர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இது உங்களுக்கு பொருந்துச்சுன்னு கேரி ஆன் பண்ணுங்க. ஆனால் எதுக்கும் ஜாதகத்தை அஸ்ட்ராலஜரை பார்த்துக்குங்க. எதற்காக சொல்கிறேன்னா, அடுத்த கட்டத்துக்கு போகிற போது நம்ம வேற மாதிரி பலனுக்காக வரப்போகிறோம். மேசராசி இப்போ இருபத்தி மூணு நவம்பர் வந்துருச்சு. ராகு ராகு சாரத்துக்கு வந்துட்டாரு. அடுத்த கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி மூணு நாட்களுக்கு, எட்டு மாதம் பதிமூன்று நாட்களுக்கு ராகு ராகு சாரத்திலேயே எப்ப இருந்து நம்மளுக்கு இந்த இருபத்தி மூணு நவம்பர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டரை மாதத்துக்கு. அதுபோக பதினொன்று நவம்பர்ல குரு வக்கரமாயிறாரு. பதினொன்று மார்ச்சில் தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இருபத்தொன்பது மார்ச்சில் கேது கேது நட்சத்திரத்துக்கு வர்றாரு. இதையெல்லாம் மையப்படுத்தி நான் இருபத்தி மூணு நவம்பர் டு இருபத்தொன்பது மார்ச்சுக்கான இந்த நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பிரிச்சிருக்கேன். இங்கே மேசராசிக்கு குரு நாலாம் வீட்டுக்கு போகிறது, மூணாம் வீட்டில் வக்கரம் அடைகிறாங்கிற பொழுது ராகுக்கு குரு பார்வை இல்லாமல் பொழுது போகிற பொழுது ராகுக்கான ப்ராஃபிட்டை அவர் கொஞ்சம் குறைப்பார். ஆனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை குறைக்கிறதுல.
ஐந்தாம் வீட்டுக்கு கேது ஆஸ் யூஷுவல் வேலை செய்யும், விரயச்சனி ஆஸ் யூஷுவல் வேலை செய்யும். ஏன்னா விரயச்சனியில் வந்து அது எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னாங்க, அந்த இருபத்தி மூணு நவம்பர் டு இருபத்தொம்பது மார்ச்சில் நேர்கதியில் புரட்டா நான்காவது பாசாரத்துலேருந்து உத்திரட்டா ஒன்று ரெண்டு மூணுன்னு அவர் டிராவல் ஆகிட்டு இருப்பார். அப்போ நேர்கதியில் ஏழரை சனி அப்பளுக்கு இல்லாமல் நடந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பார் நீங்கள் கேட்டீங்கன்னா, இந்த கோச்சார பலன் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாங்க, லாபம் ஓரளவுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் தொடர்ந்துடும். பணம் வெற்றி லாபம் ஒரு எண்பது பர்சன்டேஜ் தொடரும். ஆனால் கான்ஃபிடண்டாக சொன்ன பார்த்தீங்களாங்க, எய்ம் பண்ணி அடிக்க வேண்டிய காலம் அது இந்த நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் கிடையாது. என்னங்க மூணாம் வீட்டில் குரு வக்கரம், ஆனால் நல்லது தானே, மூணுல குரு மறையிறான், மறைஞ்ச கிரகம் வக்கரம் மறைஞ்சா அது நல்லதுன்னு சொல்லுவோம். இந்த ட்ரிப் நீங்கள் இப்படி சொல்லியே நூற்றி இருபத்தி ஆறு நாள் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன காரணம்னா, குரு வக்கரமா இல்லாமல் மறைந்தாலும் அவனுக்கு பார்வைகள் பேசும். ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அந்த ஒன்பதாம் பார்வையாக நீங்க ராகுவை பார்க்க பொழுது அது பெருத்த வெற்றியை ராகுவுக்கு கொடுத்துட்டு இருந்துரும். அந்த பெருத்த வெற்றிங்கிறது குறைஞ்சு ஓரளவு லாபத்தை குரு த ராகு தரதுக்கு முயற்சி பண்ணுவார். அப்ப ராகுனால கிடைக்கிற நன்மைகள்ங்கிறது நீங்க கால்குலேட்டிவா இருக்கிற பொழுது கிடைக்கக்கூடிய நன்மைகளாக அது மாறிக்குது. அப்போ சுத்தமா அறிவுபூர்வமா யோசிச்சு ஒவ்வொரு வேலையும் செஞ்சீங்கன்னா இந்த லாப வாழ்க்கை தொடருது. இதை தவிர ஏற்கனவே சொன்னதுதான், கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை குறைவு இப்போ அதிகமாகுது. ஏன்னா குரு வந்து மூன்றாம் வீட்டிலேருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்குற பொழுது நண்பர்கள், கூட்டாளிகள், திருமண வாழ்க்கையில அது வெற்றியை தான் கொடுக்கும். ஆக்சுவலாக மேக்சிமம் ஸ்டில் ஏழரை சனி அப்பவும் அதை வந்து கெடுக்கிறதுக்கு பார்க்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு வந்து வக்கரமாகிற பொழுது என்ன ஆயிருதுன்னா, அந்த திருமண வாழ்க்கையில அவர் சப்போர்ட் பண்றதை நிறுத்திக்கிறார். அப்போ நண்பர்களுக்கு இடையிலையும் மனைவியோடையும் அல்லது கணவனோடையும் அது போக பார்ட்னர்ஸோடையும் இம்பேலன்ஸ் லைஃப் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. குழந்தைகளோடையும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்ணா புண்ணான்னு செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டைம் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ கவனமாக இருக்க வேண்டிய நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் இந்த காலகட்டம் நண்பர்களே. இப்போ நான் அடுத்த நிலைக்கு போக போறேன். இந்த அடுத்த நிலைக்கு போறது நண்பர்களே, இப்போ என்ன மாதிரி இந்த அடுத்த நிலை உங்களுக்கு வந்து இருபத்தொன்பது மார்ச் வந்துருச்சு. இருபத்தொன்பது மார்ச்ல உங்களுக்கு குரு ஏற்கனவே பதினொன்று மார்ச்ல வக்கர நிவர்த்தி ஆயிட்டான். இருபத்தொன்பது மார்ச்ல கேது கேது சாரத்துக்கு வந்துட்டான். ஏற்கனவே குரு குரு சாரத்துல இந்த அறுபத்தைந்து நாட்களும், அதாவது இருபத்தொன்பது மார்ச் டு ரெண்டு ஜூன், இந்த அறுபத்தைந்து நாட்களும் உங்களுக்கு கேது கேது சாரத்தில், ராகு ராகு சாரத்தில், சனி சனி சாரத்தில், குரு குரு சாரத்தில். ஆனா சனி சனி சாரத்து சனி ஏழரை சனின்னு நல்லா நின்று பேசுவார் ஏழரை சனியை. அதே மாதிரி கேது ஐந்தாம் வீட்டுல நின்று பேசுவார் புத்திர தோஷத்துல. அவர் எட்டாம் பார்வையாக விரயச்சனியை பார்க்க இன்னும் விரயத்தை எச்சு பண்ணுவாரு. ஆனால் குரு ராகுவை பார்க்கறது அது கிரேட். அப்ப என்ன ஆயிருதுன்னா, இந்த ரெண்டரை மாசம் இன்னும் பொறுமையாக இன்னும் நிதானமாக இருந்தால் லாபத்தை அதிகப்படுத்தலாம். சுப செலவுகள் செய்யுங்க, வர்ற வருமானத்தை நகையா மாத்துங்க, பொருளா மாத்துங்க, இடமா மாத்துங்க, பூமியா மாத்துங்க. யாரை நம்பி பணத்தை வெளியில கொடுக்காதீங்க. ஏன்னா வெளியில கொடுக்குற பணம் வராமல் போகலாம். கடன் முடிந்த வரைக்கும் வாங்காதீங்க. அப்படியே கடன் வாங்கினாலும் உங்கள் வருமானத்தில் பத்து சதவீதமாக அது இருக்கட்டும். மாசம் மாசம் பத்து பர்சன்டேஜ் டியூ தான் அது கொடுக்கணும். உங்களுக்கு வருமானம் வந்து மாசத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா வருதுன்னா பத்து பர்சன்டேஜ் ஐம்பதாயிரம். அந்த ஐம்பதாயிரம் ரூபா தான் நீங்கள் மாதம் மாதம் டியூ கட்டணும்.
ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா டியூ கட்டினீங்கன்னா நீங்கள் சிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏழரை சனி உங்களை கடனை கொடுத்து கழுத்து பிடிச்சிருவார். அப்போது கடனை குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள், நிம்மதியாக இருங்க, கவனமாக இருங்க. ராத்திரி நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, பிள்ளையாரை வணங்குங்க, பெருமாளை வணங்குங்க, லட்சுமி தாயாரை வணங்குங்க, அலமேலுமங்கை தாயாரை வணங்குங்க, திருப்பதி போயிட்டு வாங்க, சிவனை வணங்குங்க. ஏழரை சனிக்கு சனீஸ்வரன் போகணும்னா அதெல்லாம் தேவையில்லை, வேணா போயிட்டு வந்துங்க உங்கள் சௌரியம். ஆனால் சனீஸ்வரன் பிள்ளையாருக்கு, சிவபெருமானுக்கு, மகாவிஷ்ணுக்கு, திருப்பதி பாலாஜிக்கு கட்டுப்பட்டவர். அப்போ இந்த மாதிரி கடவுளை போய் வணங்க, சனி ஒன்றும் பண்ணாது. அப்போ விரயச்சனி உங்களை காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணுமா? பண்ணலாம். ஆனால் அதை விட அதிகமாக பெருத்த லாபத்தை தருவார். அது I am sure. கண்டிப்பாக இந்த அறுபத்தஞ்சு நாள் முயற்சி பண்ணீங்கன்னா அதிக பணம் கிடைக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் நல்ல அஸ்ட்ராலஜர் பார்க்கணும். ஏன்னா இனிமேல் தான் ரியல் விலங்க வருது. என்ன காரணம், செகண்ட் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணாம் வீட்டில் இருந்த குரு நாலாம் வீட்டில் போய் உச்சமடைகிறார். அதுலங்க நாலாம் வீட்டில் குரு உச்சம் நல்லதானே, ஐந்தாம் வீட்டில் கேது அங்கேயே கேது சாரத்தில். ராகு பொறுத்த வரைக்கும் ராகு சாரத்திலையும் செவ்வாய் சாரத்திலையும் லாபஸ்தானத்தில் அவர் பியூட்டி. ஆனால் ராகுக்கு குரு பார்வை இனிமேல் முடிஞ்சிருச்சு, கிடையாது. அப்போ ஐந்தாம் வீட்டுக்கு சனி போயிட்டான், நாலாம் வீட்டுக்கு குரு போயிட்டான். இப்போ இந்த நிலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அந்த லாபம் ராகு ட்ரை பண்ணுவார் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஆனா புத்திர தோஷத்துக்கு கேது இன்னும் நின்று நிதானமா உங்களுக்கு பெயர் புகழ் மரியாதையும் குழந்தையினால தொந்தரவையும் அரசாங்கத்தினால தொந்தரவையும் நம்மளை எறியாமல் தோக்கிறதையும் செய்யறார். அதே மாதிரி ஏழரை சனி இன்னும் நின்று பேசுது. ஏழரை சனி உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி வந்து இருபத்தி ஏழு ஜூலைலேருந்து வக்கரமா இருக்கார். ரேவதி ரெண்டு ஒன்று நாலுன்னு போறார். ஓரளவுக்கு அதுதான் உங்களுக்கு ஒரு கனிவான ஒரு சமாச்சாரம். சம்ஹவ் அவர் ஏழரை சனியை வந்து வக்கரமா இருக்காரு, கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம்னா எடுத்துக்கலாம். ஆனா வக்கர சனினால நன்மை நடந்துடாது. ஆனா குரு உங்களுக்கு உச்சமடைந்து நான்காம் வீட்டில் உச்சமடைந்து அந்த வக்கர சனியை பார்க்கறது ஓரளவுக்கு நன்மை. ஆனா நாலாம் வீட்டு குரு சுகத்தை தொந்தரவு பண்ணிடுவான், இன்பத்தையும் நிம்மதியும் பறிக்கிறதுக்கு பார்ப்பான், சந்தோஷத்தை பறிக்கிறதுக்கு பார்ப்பான். திருமண வாழ்க்கையில நீங்க கவனமா இருந்துக்கணும். இதை தவிர அந்த ராகு லாபஸ்தானத்தில் இருக்கிறது, விரயஸ்தானத்தை குரு பார்க்கறது சுப விரயம் சுப விருத்தின்னு போயிடும். அப்போ சுப செலவுகள் செய்யலாம், சுப விருத்தி ஆகலான்னு போயிடும். இப்போ இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு பயன்படுவேன். எப்படின்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பக்கத்தில் அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு அஸ்ட்ராலஜில கைடு எடுத்துட்டு போறது தான் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு நல்லது. காரணம், இந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு ராகு பேச்சு அடைகிற பொழுது ராகு மடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு ராகு தொழிற்ஸ்தானத்துக்கு வர்றதும் கேது வந்து சுகஸ்தானத்துக்கு போறதும் நல்லதில்லை. அப்ப ஸ்டில் ஏழரை சனி அங்க விரைச்சனி கண்டினியூ ஆகுது, கேது சுகஸ்தானத்துக்கு போறான், இங்க ராகு பத்தாம் வீட்டுக்கு போயிட்டானா ஏழரை சனியுடைய தன்மை இன்னும் அதிகமாயிரும். அப்ப யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்க இந்த ராகு கேது இப்பவும் சரியில்லை அப்புறம் சரியில்லைங்கிற போது கரெக்டா ஜாதகத்தை பார்த்து பிளான் பண்ணிட்டு போங்க. நல்ல அஸ்ட்ராலஜி கிடைக்குன்னா நான் பாக்குறேன், எனக்கு மெயில் பண்ணுங்க. ஒருவேளை பே பண்ண முடியல அப்படின்னா ஃப்ரீ காலுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா நம்ம ஃப்ரீ மெடிடேஷனுக்குள்ள போயிடலாம். அதுல என்ன பிளஸ் பாயிண்ட்னா, ஒரே மாசத்துல என்னால உங்களை லட்சத்தில் ஒருத்தராக மாற்ற முடியும். ஒரே மாசத்துல ஒரு பதினைந்து மடங்கு மன தெளிவு மனோதைரியம் உங்களுக்கு தர முடியும். இலக்கிய நோக்கிய பயணம் ரெண்டே மாசத்துல அடைஞ்சிரும், ஆரம்பிச்சிடலாம். மூணாவது மாசத்துல நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் நான் வெற்றி பிளான் வச்சுருக்கேன், வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்காக. அப்போ அந்த மாதிரிக்குள்ள வந்துருங்க. ஏன்னா ஃப்ரீ நான் வந்து ஜோசியத்தை ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்கறதுக்காக நான் போனேன்னா என்ன ஆயிரும்னா, உங்களுக்கு நான் ஒரு பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் டைம் பண்ணால் தான் உங்களை வந்து தூக்கி நிறுத்த முடியும். ஒரு அஸ்ட்ராலஜருக்கு பே பண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறீங்க. ஃபர்தராக மறுபடியும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு கோச்சாரம் சரியில்லைன்னா பெட்டர் உங்களுடைய மனது தான் முதல்ல சரியாகும். மனதை ரெடி பண்ணிடலாம் லட்சத்தில் ஒருத்தனா. அதன் பிறகு உங்கள்கிட்ட ஃப்ளோட்டிங் பணம் வந்து வரை எனக்கு பே பண்ணுங்க, பாலாஜி பிளானுக்கு போயிடலாம். ஒரே வருஷத்தில் அஞ்சு மடங்கு இலக்கு, அஞ்சு மடங்கு வாழ்க்கை அப்படின்னு போயிடலாம். ஒரே மாதத்தில் நூறு மடங்கு மன தைரியம், மன தெளிவுன்னு போயிடும். நான் எப்படி ஃப்ரீ ஃப்ரீ மெடிடேஷன்லேயே வெற்றி பிளான்லேயே உங்களுக்கு வந்து லட்சத்தில் ஒருத்தர் ஆக்கணும்னா பாலாஜி பிளானில் பத்து லட்சத்தில் ஒருத்தரை மாற்றிடுவேன். உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு பத்தாயிரம் பேர்த்தில் ஒருத்தராக வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு மில்லியனர் லைஃப் கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பணம் நல்லா வரும். அப்படி நல்ல ஒரு வாழ்க்கை ஒரு ஆறு மாதம் வாழ்கிற பொழுது அப்படியே மறுபடியும் பணம் கட்டுங்க, லக்ஷ்மி பிளான் போயிடலாம். இப்போ உண்மையில பாலாஜி பிளான் எங்கிட்ட போன ஜனவரிலேருந்து கற்றுக்கிட்டவங்க, அதுக்கு முன்னால் கற்றுக்கிட்டவங்க எல்லாம் இப்போ வந்து என்னுடைய லக்ஷ்மி பிளான் வந்து ஜாயின் ஆகிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒருத்தர் வந்து மலேசியாலேருந்து வந்துட்டு போனார். இப்போ கனடாலேருந்து ஒருத்தர் வர்றாரு. இப்போ சிங்க யூகேல இருக்க ஒருத்தர் வந்து ஹைதராபாத் வந்துட்டு அவர் இங்கே வர்றாரு. இன்னொருத்தர் வந்து சென்னையிலேருந்து இங்கே வர்றாரு. நான் சென்னையில் ஒருத்தர் பார்க்க போகிறேன். ஒரு பொண்ணுக்கு நான் வந்து லக்ஷ்மி பிளான் கமிட்டாக இருக்கேன், அந்த பொண்ணு பணம் கட்டிட்டா அப்படின்னு நான் கற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறேன். இப்போ எப்படி அவங்க பணம் கட்டுவாங்க? ஏற்கனவே பாலாஜி பிளான்ல சக்ஸஸ் ஆனதுனால தானே லக்ஷ்மி பிளானுக்கு பணம் கட்டுறாங்க. அப்போ பியூட்டிஃபுல்லாக தியானத்தை கட்டி ஜெயிக்கலாம். இந்த தியானம்னா என்ன? மனதை நம்மகிட்டே வச்சுக்கிறது, மனதை உறுதிப்படுத்திக்கிறது, மனது மூலமாக ஜெயிக்கிறது. ஆள் மனதுங்கிறது வெளி மனது மாதிரி லட்சம் மடங்கு உறுதியானது. வெளி மனசுன்னா என்ன? நம்முடைய சகஜ அறிவு. ஆள் மனதுனா என்ன? கடவுள் சாட்சியா நம்முடைய ஆள் மனதில் நிறைய நல்ல விஷயங்கள் கொண்டு போய் நம்ம சேர்த்தணும். மூணு லேயர் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. ஆள் மனதில் மூணு லேயர் இருக்குது. அந்த மூணு லேயரில் ஒரு முப்பது நாற்பது நாள்லேயே நல்ல விஷயங்களே விதைச்சிடலாம். அந்த லேயர் தான் உங்களுடைய ஒரு உங்களுடைய விவசாய பூமின்னு வச்சுக்கோங்க. உங்கள் பூமியில் நல்ல விதையெல்லாம் விதைச்சிடுறீங்க. மூணு மாதம் அதெல்லாம் முளைச்சிரும். அப்போ நீங்கள் அதை அறுவடை பண்ணலாம், அதை சாகுபடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இதுதான் தியானம், அவ்வளோதான். மற்றபடி கடவுளை புரிஞ்சுக்குவீங்க, தெய்வீகமாக இருப்பீங்க, சக்கரங்கள் இயங்குது. இதெல்லாம் வந்து நான் உங்களை குழப்ப விரும்பலை. அது நீங்கள் கற்றுக்கிற பொழுது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு மென்டர் தேவை, உங்களுக்கு ஒரு வாழ்வில் வழிகாட்டி கண்டிப்பாக மேசராசிக்கு தேவை. இல்லைன்னா இது நல்ல காலம் அல்ல. மொத்த உலகமும் ஸ்டன் ஆகிட்டு இருக்குது, மொத்த உலகமும் ஸ்டன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ பாருங்கள், ட்ரம்ப் சார் வந்து அந்த டேரிஃப் வார் கிரியேட் ஆயிடுச்சு, அதில் இருக்கக்கூடிய வாப்ளிங் அவங்க நல்லதுக்கு நினச்சி செய்கிறாங்க, நல்லதாக தான் போய் முடியுமான்னு தெரியல. ஆனால் சூழ்நிலை இங்கே வந்து சரியில்லாமல் இருக்குது. இந்தியாவில் பாருங்கள், இருபத்தொம்பது மார்ச் டு பதினாலு மேலே வந்து பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்குதுன்னு நான் நியூ இயர் ப்ரெடிக்ஷன் போட்டிருந்தேன். முப்பது டிசம்பர் அன்னைக்கு ஒரு வீடியோ ஏற்றிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் உலகத்துக்குன்னு. அதில் பாருங்கள், மூணில் ஒருத்தன் பா மாட்டிடுவான், மூணில் ஒருத்தன் நல்லா இருப்பான், மூணில் ஒருத்தன் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொன்னேன். பொருளாதார சீரழிவு ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபதில் மனது கேதுனால் அட்டி விழுந்தது, அதனால் நம்ம எல்லாரும் முடக்கப்பட்டோம். இந்த ட்ரிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகுலாம் அடி வாங்குறோம், அது பொருளாதார சிக்கல்னு சொன்னேன். அப்போ பொருளாதார சிக்கல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குது. நீங்கள் கவனமாக இருங்க, நல்ல மென்டர் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு அஸ்ட்ராலஜியோட மென்டரோ கிடைக்கலன்னா நீங்கள் எங்கிட்ட வாங்க, நாம ட்ராவல் பண்ணலாம். கண்டிப்பாக கரெக்டாக ட்ரை பண்ணால் நீங்கள் சிக்காமல் தப்பிச்சிடலாம். இல்லைனால் மேசராசிக்காரர்கள் தடுத்து நிறுத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி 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 நன்றி.